எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஆகச்சிறந்த திருக்குறள்களை ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க பார்க்க போறோம்? வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தந்தம் வினையால் வரும் அப்படின்னு சொல்றாருங்க. எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? அவர் சொல்றாரு பாருங்க, பிள்ளைகளை தம் செல்வம் என்று அறிந்தோர் கூறுவர். ஆமா, பிள்ளைகளை நாம என்ன சொல்லுவோம்? என் செல்வம்டா, இறைவன் கொடுத்த செல்வம்டான்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி அறிந்தவர்கள், அறிஞர்கள் கூறுவர் அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, அப்பிள்ளைகள் உள்ளபடியே செல்வமாவதும் அவரவர் செய்யும் நற்செயல்களால் அமையும் அப்படின்னு சொல்றாரு. அந்த பிள்ளைகள் உண்மைக்குமே செல்வமான பிள்ளைகளாக அப்படின்னு இருக்கிறார்கள் அப்படின்னா அவரவர் செய்யும் நற்செயல்களால் அமையும் அப்படின்னு சொல்றாருங்க. யாராலங்க இப்படிலாம் சொல்ல முடியும்? ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கிறாரு. இந்த திருக்குறளை மீண்டும் ஒரு முறை சீர்பிரித்து வாசிக்கிறேன், உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சொல்றாரு பாருங்க, தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தந்தம் வினையால் வரும் அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.